மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவில் நாளை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமையன்று பன்னிரெண்டாம் நாள் திருவிழாவில் தேவேந்திர பூஜை நடைபெற்று சுவாமி அம்மன் ரிஷப வாகன வீதி உலா நடைபெறும். இரவு ஏழு மணி அளவில் நான்கு மாசி வீதிகளில் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான், பிரியாவிடை அம்மன், மீனாட்சி அம்மன் ஆகியோர் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். அன்றைய தினம் உச்சிக்காலத்தில் பொற்றாமரை குளத்தில் தீர்த்தவாரி தேவேந்திர பூஜை நடைபெறும். இரவு ஒன்பது மணிக்கு திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியும் அருள்மிகு பவளக்கனிவாய் பெருமாளும் பதினாறு கால் மண்டபத்தில் சித்திரை திருவிழா நிகழ்ச்சிகள் முடித்து விடைபெற்று கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெறும். பனிரெண்டாம் நாள் திருவிழா தீர்த்த திருவிழா சிவானந்தமாகிய பேரின்பக் கடலில் ஆன்மா திளைப்பதை குறிக்கும். பொங்கி ததும்பி பூர்ணமாய் ஏக உருவாய் கிடக்கும் இறையின்ப வாரியில் ஆன்மாக்கள் முற்றும் ஆழ்ந்து ஆனந்திப்பதை தீர்த்தவாரி குறிக்கின்றது. இதனை மகாருத்ரபாத தீர்த்தம் என்பர். நாளையுடன் பனிரெண்டு நாட்கள் நடைபெற்ற சித்திரை திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.